8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வாருங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம். என்ன அந்த விபத்து செய்திகளை பார்த்துதான் மிகவும் கவலையா இருக்கு.
அதுதான் அதுதான் பார்த்தேன், பகிர போறேன் மக்களோடு.
ம்
நேற்றைய தினம் இலங்கையை ஒரு சோகத்தில் ஆழ்த்திய செய்தி நிறைய சர்வதேச ஊடகங்களும் செய்திகளை போட்டிருக்கிறாங்க.
ம் ஒரு கோர விபத்தாகவே பதிவாகி
ஓமண்ணா புகைப்படத்தோட வந்திருக்குது. படிக்கும் போதே சரியான கவலையா இருந்துச்சுன்னா ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி என்ன.
மரணித்தோருடைய குடும்பங்களுக்கு, ஆமாம், மரணித்தோருடைய குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படுறதா சொல்லப்பட்டாலும் அது ஈடுகட்ட முடியுமா அந்த உயிரிழப்பை? ம்
அதுதான் என்ன. எனவே ஜனாதிபதியும் விபத்தை அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்.
ம்
உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு 1 மில்லியன் ரூபாய் நட்டஈடு வழங்க போறாங்களாம். பஸ் பள்ளத்தில் கவிழ்ந்து கோர விபத்து, 22 பேர் பரிதாபகரமாக உயிரிழப்பு, 35க்கும் அதிகமானோர் காயம். கொத்மலை இந்த கெரண்டி எல்லை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில தான் அதிகாலை வேளையில இந்த பேரனர்த்தம் ஏற்பட்டதுன்னா, குறிப்பாக நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை கெரண்டி எல்லை பகுதியில தான் நேற்று அதிகாலை பயணிகள் பஸ் இந்த அரச பேருந்து அண்ணா இது இல்லையா?
ஓ ம்
எனவே 22 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறாங்க, 35க்கு மேற்பட்டோர் காயம் அடைந்திருக்கிறாங்க. கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயணிகள் பஸ் ஒன்று இவ்வாறு வேக கட்டுப்பாட்டை பிரேக் அடிச்சாராம் அண்ணா. வேகம் அதுல ஒரு பயணித்த சாரதியை சொல்லியிருக்கார். அந்த சாரதி உயிரிழந்துட்டார்.
ம் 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 ம்
அதுல இன்னொரு ஒரு சாரதி, இப்ப நிறைய பேர் போவாங்க தானே, அதுல உயிர் தப்பினவர் சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ஆமாம் ஆமாம்.
ஸ்பீடா வந்ததாம், திடீரென்று ஒரு பெண்டோ அப்படி வழுக்கு அந்த பாதை வந்து வழுக்கத்துல தன்மையா தான் இருந்தது, மழை பெஞ்சு தன்மையா தான் இருந்திருக்கும்.
ம் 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 ம்
அப்ப இவர் டக்குன்னு அந்த பிரேக் அடிச்சோன்னு இழுத்துட்டு போயிருக்காமண்ணா என்ன மாதிரி தான் அவர் சொல்லி இருக்கிறார்.
ம் சொல்லியிருக்கார். இயந்திர கோளாறு என்றும் ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது, இப்படியும் பதிவு செய்யப்படுகிறது.
ஓ
உண்மை என்ன அப்படின்றது நாட்கள் தான் இனி சொல்லும் பதிலாக என்ன.
அதுதானே என்னன்னா
ஆகவே இனி வருகின்ற நாட்களில் பார்ப்போம் என்ன மாதிரி.
இதுல இன்னொரு சம்பவம் அண்ணா, 9 மாத குழந்தையை காப்பாற்றி இருக்கிறாங்க தாய், ஓ பெண்.
ஓ, 45 வயது கொண்ட ஒரு பெண்.
அப்ப அதுக்கு பிறகு அவ உயிரிழந்திருக்கிறான்னா அந்த குழந்தை பத்திரமாக காப்பாற்றப்பட்டிருக்கு. 9 மாத குழந்தை என்ன.
அந்த இடிபாடுகளுக்கு மத்தியில் அந்த பிள்ளை அரவணைச்சு கொண்டு,
ஓ பெரும் போராட்டத்துக்கு மத்தியில தான் காப்பாற்றி இருக்கிறாங்க.
அதுவும் அந்நியர் தினத்தன்று.
எவ்வளவு நெஞ்சு பதறது என்னன்னா.
ம்
அடுத்த வாரம் மின் கட்டண திருத்த முன்மொழிவு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. கனடாவில் தமிழின படுகொலை நினைவு சின்னம் திறப்பு என்கின்ற செய்தியும் வந்திருக்குது. மின்சார சபையின் தலைவர் ராஜினாமா செய்திருக்கிறார்.
ம்
30% மின் கட்டணத்தை அதிகரிக்கும் முயற்சியை கைவிடுங்கள், எதிர்க்கட்சி தலைவர் வலியுறுத்தி இருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்
கார் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து, 3 காயம். இது வட்டவள பகுதியில் சம்பவம்.
சரி.
காலையிலே நீங்கள் இந்த விடுமுறை காலத்துல விபத்துக்களை தவிர்த்துக் கொள்வது, விபத்துக்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தீங்க.
ம்
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்களுடன் சுமந்திரன் சந்திச்சிருக்கிறார் அண்ணா. இதயங்களை ஒளிரச் செய்யும் ஜனாதிபதி வெசாக் வாழ்த்து.
வந்திருக்குது. இன்றைய வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகளை தான் படித்துக் கொண்டிருக்கிறேன். இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை வரவேற்ற இலங்கை அரசாங்கம் என்கிற செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம்.
பெரும்பான்மை கிடைக்காத சபைகளில் ஆளுங்கட்சி ஆட்சி அமைக்க முடியாது, எதிர்கட்சிகள் ஆட்சி பீடமேறும் என்கிறது ஐக்கிய மக்கள் சக்தி.
ம் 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 ம்
இவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்கத்தில் வெளிவந்த செய்திகள்னா இனி நாங்கள் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையிலும் பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த கொத்மலை கரண்டியல்ல பகுதியில இடம்பெற்ற கோர விபத்து சம்பந்தமாக தான் செய்தி வந்திருக்கிறது. படுகாயமடைந்த 56 பேரில் பலரின் நிலையும் கவலைக்கிடமாமண்ணா.
ம் ம் ம்
நாடு முழுவதும் பெரும் சோகத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்ற செய்தியும் இதுல வந்திருக்கு. IMF நிபந்தனைப்படி மின் கட்டணம் 33% உயருமாம்.
ம்.
என்னன்னா
அதான் அன்றைக்கு கடந்த 2 வாரங்களுக்கு முதலே நானும் சொல்லியிருந்தேன் தானே, நீங்கள் கவனிக்கலையா?
சொன்னீங்க
தேர்தல் முடிந்து விட்டது, இனி ஒவ்வொன்றும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன என்று நினைத்து பாருங்கள்.
பாருங்களேன். என்னன்னா நினைத்து பார்க்கிறேன், கொஞ்சம் பேரடியாத்தான் கிடக்கு. இப்பையில இருந்து இந்த கரண்ட் நீங்க வீட்டுல வந்து மின் கும்பலை எல்லாம் அதிகமா ஒளிர செய்யவேணாம், போட்டா போட்டபடி போகக்கூடாது, ஆஃப் பண்ணிட்டு போங்க.
இந்த கம்ப்யூட்டரை பார்த்துட்டு ஆஃப் பண்ணாம போறது, வீட்டில் லைட்டை போட்டுட்டு பிறகு அதை ஆஃப் பண்ணாம போறது, என்ன ஃபேனை போட்டு வச்சுட்டு போடா ஆஃப் பண்ணாம போறது.
அதுதான் கொஞ்சம் கவனமா இருங்க மக்களே.
ம்
வடக்கு உள்ளூராட்சி சபைகள்னா தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்க இடமளிக்க கூடாது என்று சொல்லி சித்தார்த்தன் சொல்லியிருக்கிறார்.
ம்
தமிழரசு கட்சிக்கு சங்கு ஆதரவா சித்தார்த்தன்.
ம் ம்
சங்க ஆதரவா. கொழும்பில் அதிகாரத்தை கைப்பற்ற போவது யார்? தேசிய மக்கள் சக்தி தீவிரம். என்ன முடிவு கொண்டு வரையில போல.
ம். அது இழுபறியா போயிட்டு இருக்கு. நிறைய டீலுகளும் போயிட்டு இருக்கான்.
மேயர் பகுதிக்கு, மேயர் பதவிக்கு.
ஓ, பதவி ஆட்சி அமைக்கிறது யார் உள்ளிட்ட பல விடயங்கள்ல நிறைய டீல் போயிட்டு இருக்கான்னு சொல்லப்படுது.
கடந்த வாரம் சொன்ன வேணா கோடிகள் எல்லாம் புரளுதான்.
ஆமாம் ஆமாம், அதான் டீல்.
பிரதமர் கருணைக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை, எதிர்கட்சிகள் திட்டம்.
ம் ம்
டீல் இல்லாத அரசாங்கம் தானே என்ன இது? அப்புறம் என்ன டீல் டீல் என்ன கிடக்குறது?
டீலாமே டீலாமண்டு பகிரங்கமாக கதைக்கிறாங்களே.
எந்த டீலும் கிடையாதானே.
டீல் இல்லைன்னு தான் சொல்லப்பட்டது. ஆனால் டீல் போதாம் இப்போ அந்த ஆட்சி அமைக்கிறதுக்காக ஒரு பெரிய கதை உண்டு. நாங்கள் சொல்லல, பாராளுமன்ற உறுப்பினர்களே பல இடங்கள்ல பதிவு செய்கிறாங்க இப்படியான விஷயங்களை.
சரி, மின் கட்டண உயர்வை உடனடியாக கைவிடவும் எதிர்கட்சி தலைவர் சஜித் வலியுறுத்தியிருக்கிறார்.
ம்
அதே மாதிரி அனைத்து உதவிகளுக்கும் ஜனாதிபதி அவசர பணிப்பு, இறந்தோரின் குடும்பங்களுக்கும் இரங்கலாம். நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தீவிரமாக பேச்சுக்கொள்ளலாம். அதான் என்ன கொட்டாஞ்சேனை சிறுமியின் மரணம் மூடி மறைக்க அரசு முயற்சிக்க கூடாது என்ற செய்தியும் வந்திருக்குது.
ம்
மற்றது, தமிழர்களின் இனப்படுகொலையை எதிர்ப்போருக்கு கனடாவில் இடமில்லை, கொழும்பில் திருப்பி செல்லுங்கள், கொழும்பிற்கு திரும்பி செல்லுங்கள் என்று பிரம்டன் மேயர் சொல்லியிருக்கிறார்.
ம்
வடகிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும், வேலன் சுவாமிகள் வலியுறுத்தல். 15ஆம் திகதி முதல் மீண்டும் செம்மணி புதைகுழி தோண்டப்படும் என்ற செய்தியும் வந்திருக்கு.
சரி,
எவ்வளவு முண்டைக்கு திறக்கல் பத்திரிகை முற்பக்க செய்திகள்னா வேற என்ன?
வேற என்ன, இப்படிதான் நாட்டு நடப்பு போயிட்டு இருக்கு. சரி, நன்றி என்று உங்களுடைய சேவையை வழங்கி.
ரைட், ஒரு விடுமுறை நாளே நான் வந்திருக்கிறேன் பாத்தீங்களா டியூட்டிக்கு.
அதுதான் கடமையில கண்ணா இருப்பீங்க.
நாளைக்கும் வருவேன். போட்டு வரேனா?
சரி சரி,
பாய், டாடா, சந்திப்போம்.
பேப்பர் படியம் போலாம்.